இப்போ முதல்ல உபவாச ஜெபத்தில் நீங்கள் உங்களை தாழ்த்துங்க. ரெண்டாவது உங்களுக்காக ஜெபிங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப், உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை, உங்களுக்கு ஆண்டவருக்குள்ள உறவு எப்படி இருக்குது? ஸ்ட்ராங்காக இருக்குதா? கர்த்தரோட நெருங்கி இருக்கிறீங்களா? பரிசுத்தம் இருக்குதா? எங்கே பரிசுத்தம் பாதிக்கப்படுது? அதெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவருடைய அன்பு உங்களுக்குள்ள நிறைந்து இருக்குதா? அதுக்கு உபவாசம் பண்ணி உங்களுக்கு ஜெபிப்பார். நான் ஊழியம் ஆரம்பித்த ஆரம்பத்தில் 78ல் ஜெபக்குழு ஆரம்பித்த உடனே எனக்கு முதல் எதிர்ப்பு வந்தது எங்கள் சபையில் தான். வெளியிலேருந்து இல்லை, எங்கள் சபையில் தான் முதல் எதிர்ப்பு. அது என்ன தனியாக கூடி கூடி ஜெபிக்கிறீங்க, நமக்கு தான் இவ்வளோ பெரிய ஆலயம் இருக்குது. ஆலய ஆராதனை டைமில் நாங்கள் ஜெபிக்கிறது இல்லை. ஆராதனை முடிஞ்ச பிறகு ராத்திரியில் கூடி 2 மணி நேரம் இந்தியாவுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தர் சொன்னதுனாலன்னா அதெல்லாம் முடியாது. அது அங்கே சர்ச்சை இருக்குல்ல, அப்புறம் நீங்கள் என்ன கூடி ஜெபிக்க? நாங்கள் சர்ச்சை நடத்தலை, காணிக்கை எடுக்கலை, நாங்கள் ஆராதனை நடத்தலை, ஜெபந்தான் பண்ணோன்னா கூட அவங்களுக்கு விளங்கலை. அதனால பெரிய எதிர்ப்பு. அதனால் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி கொஞ்சம் தாய்மாரெலாம் ஜெபிக்க வருவாங்க. அதை வச்சு கேவலமாக பேசி பரிகாசம் பண்ணி பெரிய பிரச்சனை உண்டாக்கிட்டாங்க ஊருக்குள்ள. எங்களை நான் இந்துக்கள் என் சொந்தக்காரங்க எல்லாம் இந்துக்கள். அவங்க ஒரு நாள் ராத்திரி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் வாலிபர்கள் வந்துட்டாங்க. என்ன உங்களை பற்றி அந்த ஆள் இப்படிலாம் பேசுகிறான். யார்? சர்ச்சில் இருக்கிற ஒரு ஆள். நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் அவன் மேலே கை வைக்க போகிறோம், உங்களை எப்படி அவன் பேசலாம், நீங்கள் நான் இதெல்லாம் விட்டுட்டு கிறிஸ்தவனாக மாறி ஊழியெல்லாம் செய்கிறீங்க, அவங்க உங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு வந்தாங்க. அந்த அளவுக்கு பேசினாங்க. அப்போது நான் சொன்னேன், இது எங்கள் சர்ச்சுக்காரியப்பா, நீங்கள் அதிலெல்லாம் தலையிடாதங்க, என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கா நன்றி, ஒழுங்காக காப்பி குடிச்சிட்டு வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிட்டேன் நான். இந்த அளவுக்கு போராட்டம் வந்தது. இப்போ யோசித்து பாருங்கள், அதே சர்ச்சுக்கு நான் போகணும், அதே ஆள் மூஞ்சில முழிக்கணும், எப்படி இருக்கும்? நான் ஆண்டவருடைய சமூகத்தில் போனேன், தேரியில் போய் காட்டுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணுவேன். அங்கே ஜெபிச்ச ஆண்டவர் இந்த சபையில் இருக்கிற ஆட்களை என்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க, இப்படி செய்கிறாங்கன்ன உடனே நான் நினச்சேன், கர்த்தர் வந்து உனக்கு குரூரமாக பேசுகிறாங்களா, நான் பார் யுத்தம் பண்ணுறேன், யுத்தம் பண்ணி அவங்கள செயலற்ற மாத்திரேன், உன் பாதத்தில் வந்து விழ வைக்கிறேன். அப்படிதானே வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. அதனால அப்படிதான் கர்த்தர் ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா அவரு சொல்கிறார், அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நான் எப்பொழுதும் போல் அவங்கள நேசிக்கணும். அது எப்படி முடியும்? எப்பொழுதும் போல் எப்படி நேசிக்க முடியும்? என்ன இப்படி தாறுமாறாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, நான் ஊழியம் செய்கிறதுனால இப்படிலாம் பேசுகிறாங்க, எப்பொழுதும் போல் எப்படி நேசிக்க முடியும்? அதெல்லாம் தெரியும். எப்பொழுதும் போல் நீ நேசிக்கணும், கசப்பு வெறுப்பு உனக்கு வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறது? நானும் மனுஷன்தானே, பெரிய பிரச்சனை. நான் என்ன பண்ண, உபவாசம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து அந்த அன்பை எனக்கு தாரும், சத்துருக்களை நேசிக்கிற அன்பு, என்னை கேவலமா பேசுறவங்களை மன்னிக்கிற அன்பு, என்னை பரிகாசம் பண்றவங்களை நேசிக்கிற அன்பை எனக்கு தாரு ஆண்டவரே. அதுக்கு உபவாசம் பண்ணி நான் ஜெபம் பண்ணேன். அந்த அன்பை எனக்கு தாங்க, உம்முடைய அன்பு, அந்த கல்வாரியின் அன்பை எனக்கு தாங்க அப்படின்னு எனக்காக உபவாசம் பண்ணி நான் ஜெபித்தேன். என்னுடைய கேரக்டர் மாறணும், என் சுபாவம் மாறணும், என் குணங்கள் மாறணும், கிறிஸ்துவின் சுபாவம் எனக்குள்ள வரணும். அதுக்கு நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினேன். அதைத்தான் எஸ்றா சொல்றார், எங்களுக்காக. அப்ப உங்களுக்காக முதலாவது நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே, கிறிஸ்துவின் சுபாவம் எனக்குள்ள வரணும், பரிசுத்தம் எனக்குள்ளே காணப்படணும், இன்னும் ஜெப ஆவி எனக்கு வேணும், ஆத்தும பாரம் எனக்கு வேணும், நான் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும், அதுக்கு எனக்கு கிருபை தாங்க. உங்களுடைய பர்சனல் காரியத்துக்காக இந்த உபவாச நாள்ல நீங்க ஜெபிக்கணும்.